கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக எமது அவையாவன யுத்தம், மதுபான கடை அதிகரிப்பு, கலாசார சீரழிவு, வறுமை, இடம்பெயர்வு இவ்வாறான பிரச்சனைகள் பட்டிப்பளை பிரதேச மக்களை ஆட்டி படைத்துக் கொண்டு இருக்கும் வேளையில் இவை எல்லாவற்றுக்கும் மேலாக எமது பிரதேசத்தில் உள்ள மக்களின் குடிநீரையும் நாசப்படுத்தும் வகையில் இறால் வளர்ப்பதற்கு முன்னாள் பிரதேச செயலாளர் திருமதி சிவப்பிரியா வில்வரட்னம் அவர்களால் அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. இதனை இப்பிரதேச பொதுமக்களாகிய நாம் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். எந்த காரணம் கொண்டும் எமது பிரதேசத்தில் இறால் வளர்க்க அனுமதிக்க மாட்டோம்.
இப்ப இப்படியான திட்டங்கள் ஏற்பாடு செய்யப்படக்குள்ள உண்மையா உள்ளூர் மக்கள் அதுல பங்குதாரர்களாக இருக்க வேணும் என்ற விடயம்தான் கச்சேரி மட்டத்துல முதல் ஒரு இறால் வளர்ப்பு தொடர்பான கூட்டத்திலையும் கலந்துரையாடப்பட்டதுல எங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயம். அந்த இப்படியான திட்டங்கள் செய்யப்படக்குள்ள அதுல உள்ளூர் மக்கள் வந்து பங்குதாரர்களா இருக்க வேணும் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருந்தது. அப்ப இதுல உள்ளூர் மக்கள் பங்குதாரர்களா இருந்தா தான் அவங்களோட வாழ்வாதாரம் இதுல நன்மை. அந்த அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் தான். அவங்களோட வாழ்வாதாரத்துக்குரிய ஏற்பாடுகள் அதுல இருக்கும்.
நீங்க அறந்த
பட்டிப்பளை பிரதேசத்தில் மகிழடித்தீவில் வசித்து கொண்டு வருகிறது. எங்களோட ஊரில் இறால் பண்ணை திரும்ப தொடங்க இருக்கிறாங்க. இதனால் எங்களுக்கு இந்த இறால் பண்ணை சரி வராது. ஏன்னு சொன்னால் எங்களோட கிணத்து நிலங்கள் பாதிக்கப்படும், உப்பு தவறாயிடும், வயல்வெளிகள் பாதிக்கப்பட போகுது. அதனால எங்களுக்கு இந்த இறால் வளர்ப்பு வேண்டாம் என்றதை உங்களோட உறுதியாக சொல்லி நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம்.
கிராமத்தை அளவில் வடக்கு கிழக்குலேயும் பாவி முதலட்டி கிராமம் இருந்து அந்த பாவிக்கு போகிறதுக்கு நாங்கள் இனி ஹெலிகாப்டர் தான் எடுத்து போகணும். இறால் வளர்ப்பு செய்தால்.
மகிழடித்தீவு முதலைக்குடா முனைக்காடு பிரதேசத்தை அண்டிய கரையோர பிரதேசத்திலே இறால் பண்ணையானது 1982ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறு ஆரம்பிக்கப்பட்ட இறால் பண்ணையினூடாக இறால் வளர்ப்பு செரண்டிபூட் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனத்தினூடாக மேற்கொள்ளப்பட்டது. ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிறுவனத்தின் ஊடாக செய்யப்படுகின்ற இறால் பண்ணையின் பின்விளைவுகள் என்னவாக நடைபெறும் என்று ஓரளவு தெரிந்திருந்த போதும் எமது பிரதேச மக்கள் அந்த காலத்திலே எதிர்ப்புகளை தெரிவித்து சில தனிப்பட்ட முறையிலே வழக்குகளையும் தொடுத்திருந்தார்கள் இதனை நிறுத்துமாறு. இருந்தும் அக்காலத்தில் இருந்த சூழ்நிலை காரணமாக இது தடுக்கப்பட்டு எங்களுடைய மக்களுடைய நாவுகள் அடக்கப்பட்டிருந்தது. இதன் விளைவாக 1987ஆம் ஆண்டு முதலாம் மாதம் 28ஆம் தேதி பெரும் படுகொலை ஒன்றை கூட எங்களுடைய பிரதேசத்திலே கல்வி அறிவிலே முன்மாதிரியாக திகழ்ந்த பட்டதாரிகள் மற்றும் அரச ஊழியர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இதனால் எமது பிரதேசம் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாது எமது பிரதேச மக்கள் பின்விளைவுகளை பற்றி சிந்திக்காமல் சிலர் விட்ட தவறுகளினால் அக்காலத்தில் செய்யப்பட்ட குறைந்தது 5 வருடங்கள் மேற்கொள்ளப்பட்ட இந்த திட்டத்தினூடாக எங்கள் பிரதேசத்தில் காணப்படுகின்ற வயல் நிலங்கள் முற்றாக உவர்நீர் தேங்கி வயல் செய்ய முடியாமலும் இந்த கரையோரங்களில் இருக்கின்ற கிணறுகளிலே தண்ணி அள்ளி குடிக்க முடியாத அளவு உவர்நீராக மாறி காணப்பட்டது. இருந்தும் 87ஆம் ஆண்டு இந்த அசாதாரண சூழ்நிலை இடம்பெற்ற பிறகு திட்டமானது கைவிடப்பட்டிருந்தது. அதன் பிற்பாடு சிறிது சிறிதாக எங்களுடைய பிரதேசத்து கிணறுகள் உவர்நீர் மாற்றமடைந்து ஓரளவு குடிநீராக பாவிக்கக்கூடியவாறு மாறி அமைந்துள்ளது. இருந்த போதும் மீண்டும் இத்திட்டமானது ஆரம்பிக்கப்படுவதனால் எங்களுடைய பிரதேசத்தின் குடிநீர் பாதிக்கப்படுவது மட்டுமல்லாது அந்த பிரதேசத்திலே காணப்படுகின்ற வாவியிலே சிறு மீன்பிடி தொழிலை செய்கின்ற மீனவர்களுக்கு மீன் பிடிக்க முடியாத நிலைமை காணப்படுகின்றது. ஏனென்றால் இப்பொழுது அந்த இறால் வளர்ப்பு பண்ணை ஊடாக குறுக்கறுத்து செல்கின்ற போது அங்கே இருக்கின்றவர்கள் மீன்பிடிக்க செல்கிறவர்களுக்கு தடையாக இருக்கின்றார்கள். அதே போன்று எங்களுடைய பிரதேசத்திலே கால்நடை வளர்ப்புகளை எங்களுடைய மக்கள் மேற்கொள்கின்றார்கள். எங்களுடைய கால்நடைகளை அந்த பிரதேசத்திலே வைத்து மேய்த்த தரையாக பாவிக்கின்ற வேளையிலே அதற்கு கூட எங்களுடைய கால்நடைகள் செல்ல முடியாமல் தடையாக அந்த திட்டத்தில் இருப்பவர்கள் தடை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவ்வாறு எங்களுடைய பிரதேச மக்களினுடைய வாழ்வை பாதிக்கும் வகையிலே அமைகின்ற இந்த திட்டத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும். அது யார் செய்தாக இருந்தாலும் திட்டம் நிறுத்தப்பட்டு எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் சிறப்பாக அமைவதற்கு அரச அதிபர், பிரதேச செயலாளர் மற்றும் அரசாங்கத்தில் உள்ள பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் அனைவரும், ஜனாதிபதி முதல் அனைவரும் கவனம் எடுத்து இத்திட்டத்தை நிறுத்தி எங்களுடைய வாழ்க்கையை சிறப்புற அமைவதற்கு இந்த பிரதேச மக்களுக்கு துணையாக இருக்க வேண்டும் என இந்த இடத்திலே நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம்.
இன்று இந்த பட்டிப்பளை பிரதேச மக்கள் நடாத்திய ஆர்ப்பாட்ட ஊர்வலம் எல்லாம் அரசியல்வாதிகளையும் அரசாங்க அதிகாரிகளையும் ஒரு தடவை அவர்களை மீண்டும் ஒரு தடவை நினைத்து பார்ப்பதற்கு ஒரு அறிவித்தல் விடுத்ததாக நாங்கள் கருதுகின்றோம். ஏனென்றால் அவருடைய கோரிக்கைகள் நியாயபூர்வமாக இருக்கின்றன. அவர்கள் காலங்காலமாக 30 ஆண்டு காலமாக இந்த பிரச்சனையை அனுபவித்தவர்கள். இந்த பகுதியிலே இருக்கின்ற இறால் பண்ணையினாலே அவர்களுடைய நிரந்தர வருமானத்தை தருகின்ற அவருடைய நிரந்தர ஜீவனமயமாகிய வேளாண்மை சேவையை பாதிக்கப்பட்டிருப்பதை அவர்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அவருடைய கிணறுகள் போன்றவை எல்லாம் சூழலால் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இவையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை இன்று அவர்கள் செய்திருக்கின்றார்கள். இவரது கோரிக்கை நியாயமானது, ஆக்கபூர்வமானது என்பதை நாங்கள் உணர்கின்றோம். இதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு மட்டுமல்ல, அரசாங்க அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் பொறுப்பானதாக இருக்கின்றது. ஏனென்றால் மக்கள் வேதனைப்படுகின்ற பொழுது, மக்கள் கஷ்டங்களை அனுபவிக்கின்ற பொழுது, அந்த கஷ்டங்களுக்கு எதிராக குரல் கொடுக்கின்ற மக்களை நாங்கள் தட்டி கழிக்க முடியாது. ஆகவே அரசியல்வாதிகளாகிய நாங்கள் மீண்டும் நாங்கள் இவர்களுடைய கோரிக்கையை ஏற்று அவர்களுக்கு நாங்கள் ஆக்கபூர்வமான நடவடிக்கையை எடுத்து இந்த இறால் பண்ணை செய்கையை எந்த விதத்திலே தடுக்கலாம் என்பதை ஆராய்ந்து நடவடிக்கை எடுப்போம் என்ற உறுதிமொழியை நாங்கள் வழங்குகின்றோம்.
உண்மையிலே படுவான்கரையில் இருக்கக்கூடிய கொக்கட்டிச்சோலை பகுதியில் பட்டிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவிலே ஒரு இறால் வளர்ப்பு திட்டத்தை நிறுத்துமாறு கோரி ஒரு ஆர்ப்பாட்டத்தில் நாங்கள் இன்று கலந்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே இந்த ஆர்ப்பாட்டம் என்பது, இந்த இறால் வளர்ப்பு பண்ணை என்பது 1987ஆம் ஆண்டு இங்கு அதுக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பண்ணையாக இருந்தது. உலகத்திலே ஒரு கொக்கட்டிச்சோலை படுகொலை என்கின்ற ஒரு முத்திரை பதித்த ஒரு இறால் வளர்ப்பு திட்டமாகவும் 87ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 28ஆம் தேதி அந்த படுகொலை இடம்பெற்றது. இந்த படுகொலை இடம்பெற்றதற்கு பிற்பாடு இந்த இறால் வளர்ப்பு பண்ணை முழுமையாக மூடப்பட்ட ஒரு நிலையில் இருந்தது. ஆனால் கடந்த மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்தில் அதிலே மீள சிலருக்கு கையளித்திருந்தது. அது எவருமே பட்டிப்பளை பிரதேசத்திலே இல்லாதவர்கள் வெளி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் அதிலே செய்திருந்தார்கள். இப்பொழுது அந்த 30 வருட குத்தகை முடிந்ததற்கு பிற்பாடு மீண்டும் ஒருவர் அதை பெற்றிருக்கின்றார். குறிப்பாக நாங்கள் அறிகின்ற போது அரசியல்வாதியாக இருந்த அருண் தம்பிமுத்து என்பவர் அதை பெற்றிருக்கின்றார். பெற்று இப்பொழுது அந்த இறால் வளர்ப்பு பண்ணையை பரவலாக்கப்பட்டு மகிழடித்தீவு கிராமத்தை அண்டிய பகுதியிலும் அது செய்வதற்கான ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் அங்கிருக்கின்ற மக்களின் பிரச்சனை என்னவென்றால், அங்கு இறால் வளர்ப்பு பண்ணை செய்வதனால் குடிநீர் பிரச்சனை இருக்கின்றது, சுற்றாடல் பாதிப்பு இருக்கின்றது, நெல் வயலுக்கு பாதிப்பு இருக்கின்றது, சிறு மீன்பிடி தொழிலாளர்களுக்கு பாதிப்பு இருக்கின்றது. ஆகவே முழுமையாக இந்த பண்ணைகள் இங்கு இயங்க வேண்டாம் என்று கூறித்தான் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்திருக்கின்றார்கள். உண்மையிலே அந்த காணியை மீள கொடுத்திருந்தாலும் அதை மீள்பரிசீலனை செய்த அரசாங்கம் அந்த காணியை அவர்களுக்கு வழங்காமல் மீண்டும் அந்த இறால் பண்ணையை அங்கு செய்யாமல் விடுவதன் மூலம்தான் அந்த மக்களை ஒரு திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு நடவடிக்கை இருக்கும். இதற்காக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் தொடர்ச்சியாக அதை கவனித்துக் கொண்டு அதற்கான மக்களுடன் இருந்து அந்த அவர்களுக்கு சார்பாக இந்த நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
இன்றைய தினம் பட்டிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவிலே முதலக்குடா மகிழடி தீவை அண்மித்ததாக தற்போது அமைக்கப்பட இருக்கின்ற முன்பு அமைந்திருந்ததுமான அந்த இறால் பண்ணையை அகற்ற வேண்டும், இந்த இறால் பண்ணைக்கு குத்தகைக்கு கொடுக்கக்கூடாது என்று அந்த பகுதி மக்களின் ஆர்ப்பாட்ட நிகழ்வு நடைபெற்றது. அந்த அமைதி பேரணி நிகழ்விலே பாராளுமன்ற உறுப்பினராகிய நாங்களும் கலந்து கொண்டோம். உண்மையிலே அந்த மக்களின் கோரிக்கை நியாயமானதாக இருந்தது. ஏனென்றால் இறால் பண்ணையை அங்கு ஏற்படுத்துவதனால் அந்த இடம் மிகவும் பாதிப்பை எதிர்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. விவசாயம் செய்கின்ற மக்களின் காணி அந்த விவசாயங்கள் பாதிக்கப்பட இருக்கிறது. அருகிலே மீன்பிடி தொழிலை செய்கின்ற மக்கள் அதனால் பாதிக்கப்பட இருக்கின்றார்கள். ஆகவே பொதுவாக சுற்றாடல் அங்கே இருக்கிற கண்டல் தாவரங்கள் உட்பட அனைத்தும் பாதிக்கக்கூடிய சூழல் இருக்கின்றது. ஆனால் கடந்த காலங்களில் இந்த இறால் பண்ணைகளுக்கான குத்தகைகள் கொடுப்பது கடந்த கால அரசாங்கத்திலே பெரும் முயற்சியாக ஈடுபட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் கடந்த கால அரசாங்கமானது மக்களை கருத்தில் கொள்ளவில்லை. தனது அரசியல்வாதிகளையும் தன்னோடு ஆதரவாக இருப்பவர்களையும் வளம்படுத்துகின்ற நோக்கில் தான் கடந்த கால அரசாங்கம் செயற்பட்டிருக்கின்றது. இந்த வகையிலே அந்த இறால் பண்ணைக்கான காணி குத்தகைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் அறிந்த வரையிலே அது இலங்கை மேலை நாட்டார் ஆட்சி புரிந்த போது வெள்ளைக்காரர்களால் அந்த காணியில் பலருக்கு உறுதி வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த உறுதியுடைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதனை சுவீகரித்து இறால் பண்ணைக்கு குத்தகைக்கு கொடுத்த காரணத்தால் அந்த சுற்றாடல் பொதுவாக பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னும் நீண்ட காலம் செல்ல சுற்றாடல் முற்றுமுழுதாக பாதிக்கப்படக்கூடிய சூழல் உருவாகி இருக்கின்றது. இதற்கு காரணம் உண்மையிலேயே கடந்த கால அரசியல்வாதிகளும் அரசாங்க உயர் அதிகாரிகளும் தான். குத்தகைக்கு என்று வந்ததும் அரசியல்வாதிகளுக்கு அரசாங்க அதிகாரிகள் உடனடியாக குத்தகைக்கு கொடுக்கின்றார்கள். சில கம்பெனிகள் வந்ததும் அவற்றுக்கு கொடுக்கிறார்கள். பின்னணியிலே லஞ்சங்கள் எல்லாம் இடம்பெறுகின்றது, நான் அறிகின்றேன். ஆகவே இதிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். எந்த வகையிலும் வெளியிலிருந்து வருகின்ற கம்பெனிகளுக்கோ அல்லது அரசியல்வாதிகளுக்கோ பொதுமக்களின் காணியை அல்லது பொது காணியை அல்லது பொதுமக்கள் வாழ்விடத்தை பாதிக்கின்ற காணியை, வாழ்வாதாரத்தை பாதிக்கின்ற காணிகளை குத்தகைக்கு கொடுப்பதை அரச உயர் அதிகாரிகள் நிறுத்த வேண்டும். அது தவிர இந்த இறால் பண்ணை இந்த மக்கள் முற்றாக எதிர்ப்பதனால் உடனடியாக அந்த குத்தகையை ரத்து செய்து அந்த மக்கள் யாருக்குரிய காணியோ அந்த மக்களிடம் கையளிக்க வேண்டும். ஆகவே மக்கள் மேற்கொண்டு தங்களுக்குரிய நடவடிக்கையை அந்த காணியில் மேற்கொள்வதற்காக. அது தவிர அதுக்கு அருகாமையில் கூட ஒரு அரசியல்வாதிக்கு அங்கு குத்தகைக்கு என்று கொடுத்திருக்கின்றார்கள், அதையும் ரத்து செய்ய வேண்டும். இறால் பண்ணையை வைத்து அரசியல்வாதிகளும் அரச உயர் அதிகாரிகளும் அதே போன்று சில கம்பெனிகளும் வளருவதற்கு நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இடமளிக்க முடியாது. ஆகவே இதிலே அரசாங்க அதிபரும் பட்டிப்பளை பிரதேச செயலாளரும் கவனம் செலுத்த வேண்டும். விரைவாக இந்த குத்தகைக்கு கொடுக்கப்பட்ட இந்த காணியை ரத்து செய்து, குத்தகையை ரத்து செய்து பொதுமக்களிடம் அந்த காணி கையளிக்கப்பட வேண்டும் அல்லது அரசாங்க பராமரிப்பின் கீழ் அந்த காணி இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.